ஒரு 2 மந்த்ஸ் முன்னாடி ஒருத்தரை எவ்வளோ பூ பண்ண முடியுமோ அவ்வளோ பூ பண்ணியிருந்தாங்க. ஹோம் கிரவுண்ட்லேயே வாட்டர் பாட்டில்ஸ் தூக்கி அவர் மேலே வீசியிருக்காங்க. இன்டர்நெட்டில் அவரை கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. அதை எல்லாமே ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோடு எடுத்துக்கிட்டு அவர் அவரோட கிரிக்கெட்டை விளையாண்டுட்டு அப்படியே வேர்ல்டு கப்புக்கு வந்தார். அந்த வேர்ல்டு கப்பை ஜெயிக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்ததில் ஒருத்தர் ஹார்திக் பாண்டியா. அந்த ஹார்திக் பாண்டியா மேட்ச் முடிச்சுட்டு அழுததை பார்த்து இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே அழுதுட்டாங்க. அவ்வளோ எமோஷ்னலான மொமெண்ட். ஹார்திக் பாண்டியா கடைசியாக பேசும்போது சொன்னார், என்னை பற்றி ஒரு பர்சன் கூட தெரியாத மக்கள் என்னை அவ்வளோ பூ பண்ணியிருந்தாங்க, அதுக்கு நான் ஒரு வார்த்தை கூட திருப்பி பேசலை, அதை எல்லாமே என்னோடய ஒர்க்கில் போட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்கள் லைஃப்லேயும் நிறைய பேர் உங்களை பூ பண்ணலாம், அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காமல் ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹார்திக் பாண்டியா மாதிரி அச்சீவ் பண்ணலாம். பட் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, யாரையுமே அவங்களோட லோ டைமில் தயவு செஞ்சு பூ பண்ணிடாதீங்க. Thank you.